பேரரசுக்கு என்னுடைய நெஞ்சம் நெகிழ்ந்த நன்றிகள். ரெண்டு மூணு பேர் பேசினதுக்கு அப்புறம் உங்களோட உரையாடுறது தான் என்னுடைய பேச்சு, தனியாக என்னுடைய பேச்சு இல்லை. உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதும் அதுக்கு அதில் சில பகிர்வுகளை உங்களோட பகிர்ந்துக்கிறதும் தான். நான் கவிஞர் அனுப்பிட்டு வந்துடுறேன்.
இங்கே மைக்கிட்ட பேசணுமா? இந்த இனிய மாலை பொழுதில் இங்கே கூடியிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அனைத்து ஊடகவியல் நண்பர்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. எங்களுடைய உழைப்பை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இயக்குனர் நாங்கள் எல்லாம் உழைப்பை கொடுத்திருக்கோம். வெற்றி பெற வாழ்த்துகிற வாழ்த்துக்கள் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த படத்தை வெற்றி படமாக ஆக்கக்கூடிய ஊடகவியல் நண்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப thanks. Actually கூப்பிடல என்ன, என் ஃப்ரெண்டு படத்தில் நடிச்சிருக்கான், ஈவெண்ட்டுக்கெலாம் கூப்பிடல, நானே தான் வந்திருக்கேன். அஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது விஷுவல்ஸ்லாம் பார்க்கும்போது. அவன் ஃபஸ்ட்டு படத்தில் இவ்வளோ ஃபைட்டு எல்லாமே பார்க்கும்போது. டீமுக்கு all the best and thank you press and media, support பண்ணுங்கள் கண்டிப்பாக.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். And thank you so much வந்தவங்க எல்லாருக்கும். கம்மிங் நைன்டீன்த் படம் ரிலீஸ், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்னோட முதல் படம். ஃபைட் ஃபைட்லாம் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.
நன்றி.
இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கம். சந்தனக்காடு வீரப்பனாக என்னை உலகம் பூராக என்னை அறிமுகப்படுத்திய வா கௌதமன் அண்ணன் மீண்டும் படையாண்ட மாவீராவில் என்னை வீரப்பனாக அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களோடு அவர்கள் காடுவெட்டி அண்ணன் குரு அண்ணனாக நடிக்க, அவர்களோடு நான் வீரப்பனாக நடிக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. மிகவும் பெருமையாக இருக்கிறது. வீரப்பன் ஐயாவுடைய ஆசியாலும் காடுவெட்டி குரு அண்ணன் அவர்களுடைய ஆசியாலும் எனக்கு இந்த மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். எனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு அளித்த வா கௌதமன் அண்ணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை மீண்டும் சொல்கிறேன். சந்தனக்காடு வீரப்பனிலையும் இந்த படையாண்ட மாவீரனில் வீரப்பனாகவும் நான் பேசிய அந்த வார்த்தைகளை, வசனத்தை எழுதி பதிவு செய்த பாலமுரளி வர்ம வர்மன் அண்ணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி நான் சொல்கிறேன். நான் வீரப்பனாக நடித்ததற்காக என்னோடு கூட பணிபுரிந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த மேடையில் நான் அன்போடு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லோரும் இந்த படையாண்ட மாவீரா மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்த வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். படையாண்ட மாவீரா மிகப்பெரிய வெற்றியடைய என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.
அண்ணன் ஒன்று சொன்னார், சொல்லுவார்னு நினச்சேன், அது வேற எங்கேயோ ஓட்டார். இத்தனை துணை தொழில்நுட்பங்களோட கதாசிரியர்களோட எல்லாரோட துணையான துணையோட ஒரு உருவாகிற ஒரு திரைப்படைப்பு ஏன் இன்றைக்கு தோல்வி அடையுது அப்படின்றது காரணம் என்னென்னா, மக்கள் வந்து பார்க்காதால இல்லை, அப்படிப்பட்ட படைப்புகள் இல்லாதால தான். அந்த படைப்புகள் மக்கள்கிட்ட போய் சென்றடையாததுக்கு காரணம் இந்த ஊடகங்கள் தான். அது காரணம் என்னென்னா நடிகர்கள் தான். நடிகர்கள்னால் என்னென்னா, ஒரு நாலஞ்சு நடிகர்கள், ஏழு எட்டு நடிகர்கள் இருக்காங்கன்னா அவங்க விரும்புகிற படம் தான் அங்கே படம் வரும். அப்போ அவங்க தான் முடிவு செய்கிறாங்க. அது கதை கதையெல்லாம் தேவை கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்கள் எல்லோரும் தான் பார்க்குறீங்க. எதுக்கு கேமரா தூக்கிட்டு ஓடுறீங்க? காலையில் காலைல மூணு மணிக்கு காட்சி போடுறீங்க, அந்த சினிமாவை போய் காட்டுக்கிட்டு இருக்கீங்க, மக்கள் கருத்துன்னு கொண்டாடுறீங்க. ஒரு நல்ல சினிமா யாராவது போய் எடுத்துருக்கீங்களா? நீங்கள் அவங்களோட கருத்தை கேட்டிருக்கீங்களா? அந்த படத்தில் என்ன இருக்குன்ட்டு போகிறீங்க நீங்கள்? அது ஐநூறு கோடி வசூல் பண்ணும். இன்றைக்கி உங்கள் கவலையை இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணும், ஏய் இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்கிறான்னா, இல்லை இந்த படம் நானூறு கோடி வருங்க. எல்லாரையும் இப்படி சிந்திக்க விட்டது யார்? அதுக்கு இடையில் படையாண்ட மாவீரா என்ன செய்யும்? குரு அப்படிப்பட்ட ஒரு ஆள். மாவீரன் குரு அவரோடெல்லாம் நாங்கள் பழகிருக்கோம். அரசியல்வாதியாக இல்லை, ஒரு தமிழனாக மிக இளகிய மனதுடைய ஒருத்தர். வந்து தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், தொண்ணூற்றி ரெண்டா தெரியல. சுரேஷ் காமாட்சியில் வேலை பார்த்துங்க, மறுமலர்ச்சி எந்த ஆண்டு தெரியல. அவர் அவ்வளோ ஆண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு ஆண்டுகள் நினைக்கிறேன். அந்த படத்தில் நான் பணியாற்றியிருக்கேன் ஒளிப்பதிவாளராக. தமிழில் மட்டுமில்லை, இந்தியாவில் வந்து வெளியான ஒரு வணிக சினிமா அந்த எல்லைக்குள்ளே ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஒரு படைப்பு மறுமலர்ச்சி படம். நீங்கள் இப்போவும் பார்க்கலாம். அந்த படம் தமிழ்நாட்டினுடைய ஒரு நிலப்பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு சாதிக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன ஊரினுடைய தலைவரை பற்றி தான் பேசுது.
அதுக்குள்ளே ஒட்டுமொத்த தமிழ் மண்ணோட தமிழ் பண்பாட்டுடைய கலாச்சார சாரம் அதுக்குள்ளே இருக்கும். யாருக்குள்ளேயும் எந்த பகைமையும் இல்லாமல், வன்முறை, தீண்டாமை எதுவுமே இல்லாமல் பெண்களை மதிக்கிற ஒரு ஒரு மனிதன் குறித்த ஒரு படம் அது. அது யாராவது காயப்பிடிச்ச அந்த படம் கோயம்புத்தூரில் நூற்றி இருபதாவது நாள் நான் பார்த்தேன் அந்த படம். ஏதோ ஒரு படப்பிடிப்புக்கு போயிருந்தேன். எனக்கு படம் போய் நான் பார்க்கவும் நேரம் இல்லை. அப்போல்லாம் ஒரு ரெண்டு படம் மூணு படம் நான் படப்பிடிப்பில் இருந்துக்கிட்டே இருப்பேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு ஒரு நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள் குறித்த அரசியலுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவர்களை பற்றி படம் எடுத்தால் அது சாதி படம்னு சொல்லக்கூடாது. அப்படி சொல்லி நீங்கள் ஒதுக்கிட பார்க்குறீங்க. அதை செய்கிறதெல்லாம் யாருன்னு தெரியும். அதனால் நீங்கள் ஒரு படத்தை ஒதுக்கிட நினைக்காதீங்க. ஏன்னா இந்த படம் வந்து அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மாவீரன் குரு அவர்களுடைய வாழ்க்கை எனக்கு தெரியும். எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. இந்த படத்தை வந்து கதையை எடுக்கிறாங்கன்னு ஒன்று இப்படி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் எடுக்க வேண்டியிருக்கு. தமிழ் மண்ணில் மறைக்கப்பட்ட ஒரு பெரிய மாமனிதர்களுடைய வரலாற்றை நிறைய நம்ம செய்ய வேண்டியிருக்கு. இந்த படத்தை சரியாக மக்கள்கிட்ட கொண்டு போகணும் கௌதமன். அதை கொண்டு போக நீங்கள் தவறுற மாதிரி எனக்கு தெரியுது. தவறுறதுன்னா வேண்டுமென்றே இல்லை, இது சரியாக போய் சேரணும். ஏன்னா காலம் மிக குறைவாக இருக்குது. இது வந்து ஒரு படம் முடிஞ்சு வரும்போது நிறைய செய்தி, ஒரு ஒரு படம் அதான் சொன்னேன் இல்லைங்க, ஒரு ஹோட்டலில் போய் தலைப்பாகட்டி பிரியாணியில் போய் சாப்பிட்டுட்டு வெளியில் வந்தோடனே தொடச்சி வர்ற மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்த வேலை அது உங்களோட ஏதோ ஒரு செய்தியை கடத்தணும், அடுத்த தலைமுறைக்கு ஒன்று கடத்தணும், உங்களை எந்த வகையிலாவது சிந்திக்கணும், ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். அதுதான் படைப்பு. அப்படி ஒரு படைப்பாக இது இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லோரும் பேசுனதை பார்த்தா வைரமுத்து அண்ணன் வந்து அவர் இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவார், அவர் இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவார், ஆளுக்கு தகுந்த மாதிரி எழுதுவார், எல்லாம் அது அவரு அதோடது. ஆனால் அதையும் தாண்டி இந்த படத்துக்கு அவருடைய பங்களிப்பை நான், ஏன்னா பாடெல்லாம் வெளியாயிடுச்சுல, நான் கேட்டேன்ல, அந்த தமிழ் அப்படியே அப்படி கொடுத்துருக்காரு. உண்மையில் இதில் பொய்யா பொய் சொல்லாடல் இல்லாமல் அதை எழுதியிருக்காரு. ஜிவி பிரகாஷ் இருக்கார். எனக்கு பிடிச்ச இளையராஜாவுக்கு பிறகு சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக தேர்ந்த ஒரு இசைக்கலைஞன். அப்புறம் பாருங்கள், இந்த அவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க. நிறைய நடிகர்கள் இருக்கிறதால ஒரு படத்தை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. தேவைப்படாத மக்களுக்கு அவசியமில்லாத படங்களில் தான் நிறைய நடிகர்கள் இருப்பாங்க பொதுவாக. அப்படி ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஒரு படத்தில் எல்லாரும் இருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறதுன்னா, ஒன்றுமே இல்லாத ஒரு படத்தை வந்து பின்னாடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அப்படி படம் இப்படி படம் அது செய்வாங்க, என்னென்னமோ நடக்கும். அது திட்டமிட்டு நடக்குது. இங்கே யாருக்கும் எந்த யா யாருக்குள்ளும் எந்த ஒரு ஒரு விரோதமும் கிடையாது. குருவுடைய அரசியல் என்னென்னா, இந்த ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை தலித் மக்களுக்கான ஆதரவோடு தான் அவருடைய அரசியல் இருந்துச்சு. ஆனால் அவரை வந்து அந்த அந்த சாதிக்கு எதிரானவர்களாக கட்டமைச்சது யாருன்னா, இந்த ரெண்டு சமுதாயத்தையும் பிரித்து ஓட்டு வாங்கி பிழைப்பு நடத்துகிற அதிகாரத்தை தக்க வச்சிருக்கிற இந்த அரசியல் கூட்டம்தான். இவங்களுக்குள்ளே தொடர்ந்து அந்த ரத்தத்தை குடித்து அதிகாரத்தை சுவைச்சிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் இப்போ வேஷம் கலைஞ்சிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேஷம் கலைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த படம் அந்த வேஷத்தை இன்னும் அதிகமாக கலைக்கும்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக சொல்லணும்னா, அவங்க வந்து இந்த படத்தில் நிறைய பணம் சம்பாதிச்சு நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இவங்கள நான் இப்போ தான் பார்க்குறேன் மேடையிலே, அதுக்காக இவங்க வரல. ஒரு நல்ல ம மனிதரை பற்றிய ஒரு படம் இது, மக்களுக்கு போகணுங்கிறதுக்காக எடுத்திருக்காங்க. அது மக்கள்கிட்ட போகணுங்கிறதான் என்னுடைய விருப்பம். ஒரு சரியில்லாத ஒரு படம் ஓடக்கூடாதுன்னு சொல்கிறாள் நான். அது எதுக்கு ஓடணும்? அது தேவையில்லை. அப்புறம் வந்து ஒரு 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 ஆள் நடிக்கிறதாலேயே நீ நல்லா பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்கிறது, அவன் எப்படி நடிக்கிறான்னு பாருங்கள் முதல்ல, அப்புறம் பெரிய ஆளாக வரட்டும்னு சொல்கிறாள். அப்படி தான் இருக்கணும் யாரானாலும். கௌதமனுக்கு வந்து இது ஒரு, ஏன்னா கௌதமன் வந்து நீ மறந்துருப்ப கௌதமன், எனக்கு நினைவு இருக்குது. இங்கே தான் குமரன் காலனி எங்கே இருக்குது? இங்கே இருக்கா? இருக்குது. அதில் நாலாவது தெருவில் பாலு ஆனந்த் அப்படின்னு ஒரு இயக்குனர், அவரோட நான் ஒரு படம் நான் எடுத்து வெளிவராத படம் அது ஒன்று தான். அந்த படம் பாதியிலே நின்றுச்சு, எடுக்கலை. ஒரு நாலஞ்சு நாள்லேயே நின்று போச்சு அது. நைன்டி டூவா தொண்ணூற்றி ரெண்டு, எப்பா எவ்வளோ காலம், முப்பத்தி மூணு வருஷம் ஆண்டா, முப்பத்தஞ்சு முப்பத்தி எட்டு. ஆ அந்த ஆண்டில் நான் பார்க்குறேன் ஒரு பையன் நான் வந்து விழுந்து கதறான், அங்கே நடித்து காட்டுறான் பயங்கர. இப்போ என்ன பதினஞ்சு பதினாறு வயசு தான் இருக்கும் அது அவனுக்கு. விழுந்து அப்படி இப்படி கதை சிவாஜி மாதிரி நடிக்கிறான், அதை நடிக்கிறான், வாய்ப்புக்கே இது பண்ணி காட்டுறான். அது ஓரமாக நிற்கிறான். யார்ரா அந்த பையன் என்னடா பார்த்தேன், நடிக்க வாய்ப்பு தேடி வந்த ஒரு கௌதமன். அன்னையிலேருந்து நான் பார்க்குறேன். அவ கௌதமனுடைய இயக்கத்தில் நான் ஃபோட்டோகிராஃபி பண்ணேன். அப்புறம் என்னோட அவர் உதவியாளராக இருந்தார். இன்னும் ஒரு நல்ல நட்பில் தான் நாங்கள் இருக்கோம். ஒரு இன்றைக்கு இருக்கிற அரசியல் தமிழ் போராளிகள்லாம் பார்க்குறீங்க நீங்கள். அதில் வந்து அவங்களுடைய தளத்தில் இருந்துக்கிட்டு அதே ஒரு கருத்தியலோட எது வந்தாலும் நான் அதை தான் செய்வேன்றவங்க வேறு, காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிறவங்க வேறு. கௌதமன் அப்படிலாம் இல்லை. அவன் எடுத்த அந்த தமிழ் தேசிய கொள்கையில் அப்படி நிற்கிற ஒரு ஆள். அவங்க அப்பா வந்து ஒரு கம்யூனிஸ்ட்டு, ஒரு பெரிய ஒரு தொண்டர். அவர் அவர் ஒரு பெரிய தோழர். அவர் அவங்க அப்பா கௌதமனுடைய அந்த குணத்தெல்லாம் கொடுத்துருக்கிறது அவங்க அப்பா தான். அதுதான் இந்த படத்தை வந்து கொடுத்துருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட. இது வந்து எல்லா கருத்தையும் சொல்கிற மேடை இல்லை முதல்ல. இது இதை ஏன் நான் திரும்ப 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 சொல்கிறேன்னா, இந்த மனநோயாளிகள் ஒரு படத்தை பார்க்காம உங்கள் கருத்தை சொல்லாதீங்க. படத்தை பாருங்கள், சரியில்லைன்னு சொல்லு, சரியில்லைன்னு சொல்லுங்கள், அது சிக்கலே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சாதியை பற்றி ஒரு படம் வருது, அதில் நடிக்கிறாங்கன்னா அதுக்காக அது எதிர்க்கிற ஒரு ஒரு முட்டாள்தனம் இருக்குல்ல, அது கூடாது. அதை செய்ய வைக்கிறது யாருன்னு நான் சொல்லிட்டேன். இதில் நம்முடைய பிள்ளைகள் வந்து பலியாகக்கூடாது. தொடர்ந்து இதே தீண்டாமை குறித்து எடுக்கிற இப்போ இப்போ என் படம் ஒன்று என் பையன் நடித்தான், பேரன்பும் பெருங்கோபம்னு ஒரு படம். அந்த படம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இன்றைக்கு இருக்கிற தீண்டாமை குறித்து மிக முக்கியமான ஒரு படம். எவ்வளோ முக்கியமான ஒரு சினிமா அது. அது யார் அது யாராவது அதை பாராட்டினாங்களா? அதாவது தீண்டாமைக்குள்ளே இருக்கிற தாழ்த்தப்பட்ட குடியிலிருந்து ஒருத்தன் போராடி அதுக்கு எதிராக, உயர் சாதிக்கு எதிராக போராடுற படங்கள் நிறையா வந்தது. அந்த படம் அதுக்கு மேலே இருக்கிற உயர்குடியில் இருக்கிற ஒருத்தன் அந்த ஆணவ கொலைக்காக அவன் பாதிக்கப்பட்டு அவன் அந்த மக்களுக்காக வந்து போராடுறான். அப்படி ஒரு படம் வந்துச்சு. ஆனால் அது யாருமே பேசலை. யார் யாரெல்லாம் இந்த தீண்டாமைக்காக குரல் கொடுக்குறாங்களோ, இந்த தலித் மக்களுக்காக நாங்கள் தான் படம் எடுக்கிறோன்னு சொல்கிறாங்களோ, அவங்கெல்லாம் கூட அது யாரும் வந்து பார்க்கல, அதை பற்றி பேசவே இல்லை. அப்போ இங்கே என்ன மாதிரியான அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு? இந்த சினிமா வச்சு வேற என்ன பிழைப்பு பண்ணிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? அந்த பிழைப்பு இந்த படத்துக்குள்ளே வரக்கூடாது. இது ஒரு பொதுவான இந்த தமிழ் மண்ணில் வாழ்ந்து மறைந்த அறம் சார்ந்து இயங்கிய இந்த மண்ணையும் மக்களையும் இந்த இனத்துக்காக அந்நியர்களுக்காக எதிர்த்து குரல் கொடுத்து மறைந்த ஒரு வீரனுடைய ஒரு கதை. அப்படி நீங்கள் பார்க்கணுங்கிறதான் என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.